நான் கைத்தட்டலுக்கு பேச வரவில்லை, கதை சொல்லவும் நான் பேச வரவில்லை. மாணவிகளே, உங்களுக்கு ஒரு கருத்தினை நான் சொல்லுகின்றேன். இந்த வளாகச் சுவரை விட்டு நீங்கள் வெளியே போனால் உங்களுக்கு என்ன பேரு? இந்த வளாகச் சுவரை விட்டு வெளியில போயிட்டு உங்களுக்கு என்ன பேரு? பிள்ளைங்க. வளாகச் சுவருக்கு உள்ள வந்துட்டீங்கன்னா மாணவிகள். புரியுதா உங்களுக்கு? மாணவிகள் என்றால், மான் என்றால் சிறப்பு என்பது பொருள். சிறப்படைவதற்காக இந்த வளாக சுவருக்குள்ள வரீங்க என்பது உங்க நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. புரியுதா? வெளியில போனா பிள்ளைங்க, உள்ள வந்தா மாணவிகள். அடுத்த நிலையில நீங்க படிப்பதற்கு ஒரு சின்ன கருத்தை சொல்லுகிறேன். நம்மள சிற்றூர் வாழ் மக்கள், நாட்டுப்புறம் சொல்லக்கூடாது, நாட்டுப்புறம்னு சொல்லக்கூடாது, நாட்டாரியல் கலைன்னு சொல்லணும், நாட்டுப்புறம் நாட்டுப்பகுதி மக்கள் சொல்லணும். ஆடி மாசம் நீங்க அவரையோ பீர்க்கவோ புடலையோ பாகலோ எதையோ ஒன்று நடுறாங்க. பார்த்துருக்கீங்க இல்லையா? பார்த்துருக்கிறேன். ஆசிரியர்களும் மாணவர்களும் நன்கு நன்கு கவனிக்க வேண்டிய இந்த செய்தியை. நடுறாங்க, அது விதைகளை முளைக்குது, ஒரு மணி நேரம் வளருது. அதன் பிறகு அந்த விதையை நட்டவர் என்ன பண்றாரு? புளிய வளர், இல்லைன்னா துரிஞ்சு வளர், இவைகளை பக்கத்துல நடுறாங்க. புரியுதா சொல்றது? பக்கத்துல நடுறாங்க. அந்த விதை ஊன்றவர் அந்த செடியை பிடிச்சி அந்த மலர் மோத விடுறதுக்கு பிடிக்கிறதில்ல. அந்த வளரும் நீ வந்து என்னை பிடிச்சிக்கிட்டு சொல்றது இல்லை. ஆனால் எது அதை பிடித்து கொண்டு வளருகிறது? இந்த கொடியே பிடிச்சிக்கிட்டு வளருது. நரம்பு மாதிரி ஒன்று ஆடிட்டே இருக்கும் பாருங்க, நரம்பு மாதிரி ஒன்று ஆடிட்டே இருக்கும். அது ஆடிட்டே இருக்கின்ற பொழுது ஒரு குச்சி பட்டுதான போதும் பட்டென்று பிடித்துக் கொண்டு சுத்திக்கும். இப்படியே ஒவ்வொரு இலைக்கு நடுவுல நடுவுல அந்த நார் நீண்டு நீண்டு பற்றி பற்றி வளருகிறது. பக்கத்தில் நடைபெற்ற வளர் உங்களுக்கு ஆசிரியர், பக்கத்தில் நடைபெற்ற ஆசிரியர் உங்களுக்கு வளர். அவங்களுக்கு முழுசு சொல்லிக் கொடுத்து நீங்க பாடல, நீங்களாக பற்றி வளர வேண்டும், நீங்களாக பற்றி வளர வேண்டும். அப்படி பற்றவில்லை என்றால் செடி வளராது, செடி வளராது. ஏன் சொல்லுகிறேன்னா, ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கிற வகுப்புல 40 பேர் உள்ள பள்ளியோட 100க்கு 100 ஒரு பையன் எடுக்கிறான், 100க்கு 80 ஒன்று எடுக்குது, 100க்கு 8 ஒன்று எடுக்குது. என்ன காரணம்? ஆசிரியர் மேல குறையா, மாணவர் மேல குறையா சொல்லுங்க? அதுதான். ஆக மாணவர் முயற்சி இருந்தால் நன்கு கற்று வளரலாம். அந்த ஓரறிவான அந்த செடி கொடியே தனக்கு உதவி கிடைக்கின்ற போது என்ன உதவி கிடைக்கிறதோ அதை பற்றி கொண்டு வளர்ந்து மலர்ந்து பூத்து காய்த்து கனித்து மற்ற எல்லா உயிர்களுக்கும் உணவாக தருகிறது அல்லவா? எத்தனை அறிவு அதுக்கு? ஓரறிவு. ஒருத்தர் கேட்டாரு, தம்பி வருத்தப்படக்கூடாது, நீங்கள் என்ன ஆவீர்கள் சொன்னாங்க?
நீங்க என்ன ஆகுன்னு சொன்னாங்க? ஒருத்தர் நான் மனிதனாக சொல்லலையே, ஒருத்தர் நான் மனிதனாக சொல்லலையே. தப்பா நினைக்காதீங்க. இன்றைக்கு கடவுளை பார்க்க, சாமியை பார்க்க போனாலும் 10 ரூபா கொடுத்தா போதும். டாக்டர் கொடுக்க பார்க்கணும்னா 200 ரூபா கொடுக்கணும். 200 ரூபா வாங்க நீங்க வரணும். நாங்கள் மனிதராகணும் யாராவது சொன்னீங்களா? ஒருத்தரா சொன்னீங்களா? மனிதராகவும் என்று அந்த முடிவில் வாங்க. அந்த முடிவுக்கு வந்தாதான் நம்ம வாழலாம். நான் டாக்டர் ஆவேன், நான் இன்ஜினியர் ஆவேன், நான் மஞ்சள் நீர் ஆவேன், நான் பிள்ளை ஆவேன், அதெல்லாம் வேண்டாம். நான் மனிதனாவேன், நான் மனிதனாவேன் என்ற நிலைக்கு நீங்கள் உருவாக வேண்டும். அடுத்தது முன்பே சொல்லியிருக்கிறேன், இங்கிதம் தெரிந்து பேச வேண்டும். என்ன வேண்டும்? இங்கிதம் தெரிந்து பேச வேண்டும். நீ பேசுகின்ற சொல்லிலே இங்கெழுத்து இருந்தால் அது சிறப்பாக இருக்கும். நீ யாரு அப்படின்னு கேட்பதை விட நீங்க யாருங்க, நீ யாருன்னு சொன்னதுலையும் நீங்க யாருங்கன்னு கேட்பதிலையும் இங்கெழுத்து மட்டும்தான் சேர்ந்து இருக்கிறது. என்ன எழுத்து? அந்த இங்கெழுத்து சேர்ந்து காதுக்கு எவ்வளவு இதமாக இருக்கிறது. எனவே நீங்கள் இங்கிதம் தெரிந்து பேச வேண்டும். மாணவர்களே, இது உங்களுக்கு நான் நீண்ட நேரம் பேச நினைச்சா நான் வேண்டுமானால் ஒரு வெல்விழி சொல்லுகிறேன். சவால் என்பது தமிழ் இல்லை, வெல்விழி என்பது தமிழ். ஒரு ஆண்டு 3 முறை என்னை இலக்கிய மன்ற கூட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பேச வைத்து விட்டால் அங்கே 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் எந்த பையனும் தமிழை தேர்ச்சி இல்லாம போக மாட்டான். எந்த பையனும் தேர்ச்சி இல்லாம போக மாட்டான். எந்த தலைமை ஆசிரியரும் என்ன அழைக்கல, எந்த தலைமை ஆசிரியரும் என்ன அழைக்கல. கூட்டுப்பாட்டு 3 தடவை என்னை பேச வைத்து பாருங்க, யாரா தமிழை தேர்ச்சி இல்லாம போறீங்க பாருங்க. தமிழ் தேர்ச்சி வைப்பேன் சார், வைப்பேன். ஆங்கிலத்திலும் தேர்ச்சி வர வைப்பேன். அந்த ஆற்றல் பெரிய பல மாவட்டங்கள் வெளி மாவட்டங்களில் பேசியிருக்காங்க. நம்ம kallakurichi மாவட்டத்துலாம் இல்லை, kallakurichi மாவட்டம் தாங்க இல்லை. அது இன்றைக்கு நான் ஒரு கருத்தாக சொல்லுகிறேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், ஈன்ற பொழுதில் பெரிதுவுக்கும் தன் மகனை சான்றோன் யார் என நான் சொல்லுகிறேன். ஈன்ற பொழுதில் பெரிதுவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொன்னாங்களே, அந்த தாய் இடத்தில் நான் இருக்கிறேன். என் பெற்ற மக்களாக என் மகனும் மருமகனும் இருக்கிறார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.